உங்கள் விஜய், நான் வர்றேன், நாளைக்கு திருச்சியில் சந்திக்கிறோம் அப்படின்னு தன்னோட ரசிகர்களை விழா கோலமாக சந்தோஷ மனநிலைக்கு மாற்றி வச்சிருக்கிறாரு TVK தலைவர் திரு விஜய் அவர்கள். திருச்சியே விழா கோலம் பூண்டிருக்கு. திரு விஜய் அவர்கள், நான் வர்றேன், உங்களை தேடி வர்றேன், வரலாறு திரும்புகிறது, 1967 1977 அப்படின்னு 2026 தேர்தலை நோக்கி அவர் இதுக்குன்னு தயார் பண்ண பிரத்யேக வாகனங்க இந்த படத்தில் நம்ம பார்க்குறது. இந்த வாகனம் விஜய் அவர்களோட கட்சி ஆஃபீஸில் இருந்து இன்னைக்கு இரவு கிளம்பி திருச்சிக்கு நாளை வந்து அடைஞ்சிரும். திரு விஜய் அவர்கள் விமானத்தில் திருச்சிக்கு வர்றதா தகவல் வந்திருக்கு. திரு விஜய் அவர்கள் இந்த திருச்சி மாநாட்டை, மாநாடு கிடையாது, சுற்றுப்பயணம், மக்களை சந்திக்க போகிறாரு. இதை வந்து ரொம்ப ஒரு விழா கோலமாக பண்ணணும்னு எதிர்பார்த்தாங்க. ஆனால் இதில் அரசோட கெடுபிடி பயங்கரமாக விஜய் அவர்களை டென்ஷன் ஆக்கி விட்டுருக்கு, கோபத்துக்கு ஆளாக்கியிருக்கு விஜயை. ஆகையால் அரசு பல தடைகள், பல வழிமுறைகள் பண்ணியிருக்கிறாங்க. பின்னாடி வாகனங்கள் எதுவுமே வரக்கூடாது, அதே மாதிரி ஆர்ச்சு பேனர் அனுமதி இல்லாமல் எங்கேயும் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதில் விஜய் அவர்கள் சொன்ன விஷயம் கண்டிப்பாக இதை நம்ம ஃபாலோ பண்ணணும். எந்த இடத்துலையும் என் பின்னாடி வாகனங்கள் வர வேண்டாம், அதே மாதிரி ஆர்ச்சு பேனர் எதுவும் வைக்காதீங்க. முக்கியமாக அவர் சொன்ன தகவல் அழுத்தி அழுத்தி சொன்னது, கர்ப்பிணி பெண்களும் குழந்தைகளும் என்னைய பார்க்க வர வேண்டான்னு ஒரு வேண்டுகோளை வச்சுருக்கிறாருங்க. ஏன்னா திரு விஜய் அவர்கள் மேலே பெண்களும் குழந்தைகளும் அளவு கடந்த பாசம் வச்சுருக்கிறாங்க. இதை புரிஞ்சுக்கிட்ட திரு விஜய் அவர்கள் அந்த கூட்டத்தில் வந்து அவங்களுக்கு ஏதாவது ஒன்று ஆயிடக்கூடாதுங்கிறதுல தன்னோட முழு கவனத்தை செலுத்துகிறாரு. ஏன்னா வெயில் தாக்கம் அதிகமாக இருக்குது, இவங்க கூட்டத்தில் வந்து அதிக நேரம் நின்று அங்கே நிறைய நெரிசல் ஏற்பட்டு அவங்களுக்கு ஏதாவது பாதிப்பு வந்துடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப உறுதியாக இருக்கிறாரு. இதுக்கு நிச்சயம் நம்ம அவரை பாராட்டியே ஆகணும். ஏன்னா எந்த ஒரு தலைவரும் இவ்வளவு யோசித்து மக்கள் மேலே ஒரு பற்றை இந்த அளவுக்கு காட்டினதில்லை. அது போக இன்னொன்று சொல்லியிருக்காரு, தன்னோட கட்சி தொண்டர்கள் இளைஞர்கள் அவங்களுக்கு பயம் தெரியாது, ஆகையால் மரத்தில் ஏறவே கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாருங்க. ரொம்ப வரவேற்கத்தக்க விஷயம் இது வந்து. ஏன்னா ஒவ்வொரு இழப்பையும் நம்ம தாங்க முடியாது, அதனால் வர்ற பிரச்சனைகள். அதனால் ரொம்ப கவனமாக திரு விஜய் அவர்கள் இந்த திருச்சி மக்களை நோக்கி வரக்கூடிய, மக்களை சந்திக்கக்கூடிய இந்த சுற்றுப்பயணத்தை வந்து ரொம்ப கவனமாக கையாண்டுக்கிட்டு இருக்கிறாரு. அதே மாதிரி அரசு வந்து யாருக்கும் விதிக்காத நிபந்தனைகளை எங்கள் மேலே திணிக்கிறாங்க அப்படின்னு திமுக அரசு மேலே கடுமையான விமர்சனத்தை வச்சுருக்கிறாருங்க. அந்த அரசு வந்து ஒரு பொய் விளம்பரம் மூலமாக மக்கள்கிட்ட ஏமாற்றிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத கடுமையாக சாடி இருக்கிறாரு. என்னை பார்க்க வர்ற மக்களை காக்க வைக்கணும் அப்படின்னு திரு விஜய் அவர்கள் வந்து விரும்பலை. அதே நேரத்தில் திரு ஸ்டாலின் அவர்கள் மேலே கடுமையான காட்டமான விமர்சனங்களை தொடர்ந்து வச்சுக்கிட்டு தான் வராரு. அதுவும் போக இப்போ திரு விஜய் அவர்களோட கட்சி ஒரு பார்த்திங்கன்னா ஒரு புது கொள்கைகளை வெளியிட்டாங்கல்ல மதுரை மாநாட்டில். எங்கள் கூட கூட்டணி வர்றவங்களுக்கு ஆட்சியில் பங்கு உண்டுன்னு சொன்னாங்க. அதுக்கு முதல் ஆளாக இடத்த பிடிச்சவர் நம்ம புதிய தமிழகம் கட்சியோட திரு கிருஷ்ணசாமி அவர்கள். அவர் வந்து இப்போ மறுபடியும் ஒரு கிரீன் சிக்னல் கொடுத்துருக்காரு. விஜய் அவர்கள் பேச கூப்பிட்டாருன்னா பேசுகிறதுக்கு தயாராக இருக்கிறதா ஒரு அறிவிப்பு வெளியிட்டார். அப்போ அதில் கூட்டணி உறுதியாயிருச்சு, இவங்களோட கூட்டணி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திரு டிடிவியை தகவல் வந்துக்கிட்டு இருக்கு. அப்புறம் ஓபிஎஸ், ஏன்னா அவர் பையனே பேட்டியில் சொல்லியிருந்தார், அதனால் என்ன தப்பாங்கிற மாதிரி. ஆகையால் இவங்கெல்லாம் அடுத்து அணிவகுத்து நிற்கிறாங்க திரு விஜய் அவர்களோட கை கோர்க்கிறதுக்காக. ஓகே மக்களே, நம்ம இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ஒரு அதிர்ச்சி தரும் தகவல். 20லேருந்து 30 வயதுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு அதிகமாக மாரடைப்பு வருதாங்க. அதுக்கு காரணம் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, அந்த மனிதன் ஒரு 30 வயசுன்னு எனக்கு வச்சுக்கோங்க, என்னோடய இதயத்துக்கு 60 வயசாயிருது. ஏன்னா அந்த காலத்தில் 60 வயசில் தான் மாரடைப்பே வந்துச்சு. ஆனால் இப்போ 30 வயசில் வருது. காரணம் அந்த இதயத்துக்கு 60 வயசு, இதயம் ரொம்ப சீக்கிரம் வயசாகி போயிடுது. அதுக்கு என்ன காரணம் சொல்லியிருக்காங்கன்னா, உட்காந்துக்கிட்டே வேலை பார்க்குறது, ரொம்ப மன அழுத்தம், அது போக அதிக நேரம் அந்த செல்போனு இல்லைன்னா லேப்டாப்பை பார்த்துக்கிட்டே இருக்கிறது, மது புகை, மது குடிக்கிறதும் புகையும் ரொம்ப இதயத்தை பாதிக்கிறாங்க. ஆகையால் தான் 20 வயசு 30 வயசு இளைஞர்கள் இன்றைக்கி மாரடைப்பால் இறந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த விஷயத்தை வந்து நம்ம உங்களோட பகிர்ந்துக்கிறதுக்கு காரணம் எதுக்காகனா, இளைஞர்கள் நீங்கள் நீண்ட நாளைக்கு வாழணும், உங்களை பாதுகாத்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.